சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. இருமுடி சுமந்து பெருவழி செல்லக்கூடிய பக்தர்கள் கரிவலந்தோட்டை அடுத்து கரிமலை அடிவாரத்தை அடைவாங்க. இந்த மலையில ஏறுறப்போ தங்களோட பிரம்மச்சரிய விரதத்தின் சக்தியை உணரலாம். இதை விட கடினமான மலை உலகத்துல இல்லையோ அப்படின்னு எண்ணக்கூடிய அளவுக்கு பெரும் ஏற்றத்துலதான் பக்தர்கள் ஏறுவாங்க. இந்த மலையில இருக்கக்கூடிய மண் கருப்பா இருக்கும். இதை பற்றின புராண கதையை பார்ப்போம். பஸ்மாசுரன் அப்படின்ற அரக்கன் ஈசனை நோக்கி கடுமையா தவம் இருந்துட்டு வந்தான். சிவபெருமான் அவனோட தவத்தை மெச்சி என்ன வரம் வேணும்னு நான் கேட்க தனக்கு சாகா வரம் அளிக்கணும்னு கேட்கறான். சிவபெருமான் அந்த வரத்தை கொடுக்க முடியாது, வேற வேணா வரம் கேளுன்னு கேக்குறாரு. ஈசன் என்ன வரம் வேணும்னு கேட்க சூரன் நான் யாரோட தலையில கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பலாகிடணும் அப்படின்னு கேக்குறான். சிவபெருமான் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. வரத்தை பெற்ற சூரன் அதை சோதனை பண்ணி பார்க்கணும்னு நினைச்சு வரம் கொடுத்தவரோட சிரசிலேயே கை வைக்க முயற்சி செஞ்சான். இதை பார்த்த சிவபெருமான் அந்த இடத்துல இருந்து அகன்று ஒரு பூவுக்குள்ள மறைஞ்சாரு. பயத்தினால கிடையாது, தான் அளித்த வரம் பொய்யாகிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினாலதான். ஏன்னா ஈசனே அக்னி ஸ்வரூபம். சிவபெருமான் பூவுக்குள்ள மறைஞ்சிட்டதுனால அகில புவனங்களும் இருண்டு போயிடுச்சு. அதனால தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரும் வைகுண்ட வாசன்கிட்ட போய் முறையிட்டாங்க. விஷ்ணுவும் அவங்களோட துயர் நீக்கிறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்து சூரனை அழிக்க புறப்பட்டாரு. மோகினியை கண்ட சூரன் மோகினி மேல மையலுற்று மோகினி கிட்ட தன்னை விவாகம் புரிந்து கொள்ளும்படி கேக்குறான். இத செவியுற்ற மோகினி, அசுரனே, உன்னை மனம் புரிய எனக்கு சம்மதம், ஆனா ஒரு நிபந்தனை, என்னோட நர்த்தனம் மற்றும் அபிநயம் புரிந்து என்ன வெல்லணும்னு கேக்குறாரு. சூரனும் சம்மதிச்சு நடனம் புரிய தொடங்கினான். மோகினியும் நாட்டியத்துல பல முத்திரைகள் காண்பிச்சு இறுதி முத்திரையா தன்னோட சிரசுல கரம் வச்சாரு. சூரனும் மோக மயக்கத்துல தன்னோட நிலையை மறந்து தன்னோட தலையிலேயே கை வச்சு எரிந்து சாம்பலும் ஆயிட்டான். இத கண்ணுற்ற தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரும் அவங்களோட நன்றியை காணிக்கையாக்குனாங்க. சிவபெருமானும் அந்த பூவுல இருந்து வெளிவந்தாரு. ஈசன் குடி கொண்டதுனால அந்த புஷ்பமே பிற்காலத்துல நாகலிங்க பூ அப்படின்னு பெயர்ல அழைக்கப்பட்டது. புஷ்பத்துல இருந்து வெளியே வந்த பெருமான் மோகினியை நோக்குனாரு. சிவ விஷ்ணு ஐக்கியமானதுனால ஹரிஹர சுதன் அவதாரமும் நிகழ்ந்ததுன்னு புராணங்கள் சொல்லுது. பஸ்மாசுரன் எரிந்து சாம்பலானதுனால இந்த மலையில இருக்கக்கூடிய மண் கருப்பா இருந்ததுனால கருமலை அப்படின்னு பெயர் பெற்று பின்னால கரிமலைன்னு மாறிடுச்சு. கரி அப்படின்னா தமிழ்ல யானைன்னு பொருள். காட்டு யானைகள் நிறைந்த கடினமான மலைப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. மலை உச்சியில கரிமலைநாதர் அப்படின்ற மூர்த்தியோட சிலை பிரதிஷ்டையும் செய்யப்பட்டிருக்கு. இங்க சுவையான தண்ணீரோட கூடிய சுனை இருக்கு. இத ஐயப்பன் தன்னோட அம்பால உண்டாக்குனதாகவும் சொல்லப்படுது. இந்த நீரை பக்தர்கள் குடிச்சு ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. கரிமலையில ரொம்ப கவனமா நடக்கணும். ஏன்னா ஒரு ஒற்றையடி பாதை தான் நம்ம கண் முன்னாடி தென்படும். ஒரு பக்கம் அதல பாதாளம், மறுபக்கம் உரசக்கூடிய பாறைகள்னு இருக்கிறதுனால ரொம்ப கவனமா ஏறணும். ஏற்றம் இருக்கக்கூடிய அளவுக்கு இறக்கமும் பக்தர்களை கொஞ்சம் சிரமப்படுத்தும். கால்கள் பின்னி தடுமாறும். ஆனாலும் ஐயப்பனோட கருணையோட அந்த இடத்தை நம்மளால எளிதா கடந்து செல்ல முடியும். மனசுக்குள்ள சரணம் சொல்லினபடியே பக்தர்கள் மலை ஏறுவாங்க. யானைகளோட சரணாலயமா அறியப்படுறதுதான் இந்த கரிமலை.
கரிமலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்துல இருக்கக்கூடிய கணபதி கல்லை வணங்கி போகணும். கரிமலையோட அதிஷ்டான தேவதை பகவதி. அதனால அடிவாரத்திலேயே வன மாகாளியோட சாநித்தியமும் உள்ளதா கூறப்படுறது உண்டு. சில பேர் ஒரு குறிப்பிட்ட கல்லை காளி சகஸ்ர நாமத்துல ஆராதிக்கிறதும் உண்டு. காளி கரிமலை பகவதியாக சொல்லப்படுது. சாநித்தியம் மிக்க தெய்வமாகவும் அதீத வரப்பிரசாதியாகவும் அருளாட்சி புரிகிறா. நெடுங்குத்தான் நிற்கக்கூடிய கரிமலை ஏழு அடுக்குகளை கொண்டது. பக்தர்களோட விரத பலத்தையும் பிரம்மச்சரிய பலத்தையும் சோதிக்கக்கூடிய இடம் தான் கரிமலைன்னு சொல்லப்படுது. அவங்க அவங்க மனசோட உண்மைகளை வெளிக்கொணரக்கூடிய இடமாவும் இது இருக்கிறது கண்கூடு. இது சத்திய பீடம். அதனால அனாவசியமான பேச்சுக்களையோ சண்டை சச்சரவுகளையோ அடியோடு தவிர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.